அண்ணன் இப்படி வீட்டு கடுமையை வெளியில் காட்டுகிறாரே என்று எண்ணிய கருணாகரன், யார் வந்திருப்பது என்றான். அவனுடைய வரவில் அமைதி தவழ்ந்தது. அந்த நேரத்தில் பணிவும் மிகுந்தது. ஏனென்றால் ஒருவேளை நகர சோதனைக்கு புறப்படும் சக்கரவர்த்தியும் கூட வரலாம் அல்லவா? இருவருக்கும் குரல் கொடுத்து ஒருவித மறுமொழியும் கிடைக்கவில்லை. கருணாகரன் மெதுவாக தாழ்பாலை இழுத்து திறந்தான். மறுகணம் அவனுடைய கண்கள் செங்குத்தாக நின்றுவிட்டன. வியப்பாய் நிறைந்தவனாக திறந்தபடியே அந்த கண்கள் நின்றுவிட்டன. தம்பியின் இந்த நிலையை கண்ட காளிங்கராயர் சினமுடன் கதவை நன்றாக திறந்தார். அவ்வளவுதான். கதவில் சாய்ந்திருந்த மனித உருவம் ஒன்று நெடும் மரம் போல் தடாரென்று வாசற்படிக்குள் விழுந்தது. விழுந்த அந்த மனித உருவம் குருதி தோய்ந்த பிணமாக இருந்ததைக் கண்டு இளவேணி வீல் என்று கதறிவிட்டாள். தங்கை இளவேணி அதிர்ச்சி கண்டுவிட்டாள் என தெரியவே தளபதி கருணாகரன் ஓடோடி சென்று தேற்ற முனைந்தான். இளவேணிக்கு தன் உணர்வு வரவே வெகுநேரம் பிடித்தது. அதற்குள் காளிங்கராயர் வாயில்படியில் கிடந்த பிணத்தை தோட்டத்திற்கு இழுத்துச் சென்று மறைவான ஒரு இடத்தில் கிடத்தி பின்னி வைத்திருந்த தென்னங்கீற்றால் மறைத்துவிட்டு புறக்கடை வழியாக வீட்டிற்குள் நுழைந்தார். துவண்ட பசுமை கொடி போல் படுக்கையில் கிடந்திருந்த இளவேணிக்கு கருணாகரன் விசிறியால் விசிறிக் கொண்டிருந்தான். அந்த காட்சி காளிங்கராயரின் எஃகு போன்ற மனதை கூட ஒரு கணம் நிலகச் செய்துவிட்டது. இந்த காரியம் யாரடா தம்பி செய்திருப்பார்கள் என்று கேட்டார். அவருடைய குரலில் மூழ்த்தியிருந்த கடுமை இல்லை, மாறாக கரகரப்பு தான் தென்பட்டது. கண்களில் லேசாக நீர் திரையிட்டது. அன்னாரின் இந்த மாறுதலான தோற்றத்தைக் கண்ட கருணாகரனுக்கும் கண்களில் நீர் திரையிட்டது. மெதுவான குரலில், ஆனால் ஏறெடுத்து பார்க்காத வண்ணமே தன்னுடைய தங்கையை நோக்கியவாறே, எனக்கெப்படி தெரியும் அண்ணா, ஒருவேளை பகைவர்கள் பாண்டியர்கள் செய்திருப்பார்கள் என்றான். பாண்டியர்கள் செய்வதற்கும் காரணம் இருக்கின்றது. ஆனால் இந்த காரியம் பாண்டியர்கள் செய்தது கிடையாது. பின் கலிங்கர்கள். கலிங்கர்களா? கருணாகரனுக்கு வியப்பு மேலிட்டது. அந்த வியப்பு மேலும் தூண்டிவிடும் வண்ணம் காளிங்கராயர் பிணத்தின் கரத்தில் செருகி வைத்திருந்த ஓலையை நீட்டினார். ஓலையை பெற்ற கருணாகரன் மிக ஆவலுடன் படிக்கலானான். அதிலே எழுதியிருந்த செய்தி அவனை ஊமையாக ஆக்கியது. ஏனடா தம்பி ஊமையாகிவிட்டாய்? நீ செய்துவிட்டு வந்த காரியம் எவ்வளவு பயங்கரமானது என்பது இப்பொழுதாவது புரிகின்றதா? கலிங்கர்களின் கண்ணோட்டம் இனி உன்மேல் எப்பொழுதும் இருக்கும். சோழ பேரரசில் எந்த மூலை முடுக்கிலும் இனி கலிங்க ஒற்றர்கள் திரிந்து வரலாம். அவர்கள் பலியும் ஆகலாம். அவர்களால் புலியும் ஏற்படலாம். அதற்கு எடுத்துக்காட்டு இன்று அரண்மனை வாயிலில் ஏற்பட்ட முதல் பலி. பிறகு பலியான பிணம் காணாமற் போனதும் இப்பொழுது நம் வீட்டிலேயே கொண்டு வந்து போட்டுக்கொண்டு சென்றதும், அப்படி போட்டதோடு இல்லாமல் முன்னறிவிப்பு ஓலையையும் உடனே போட்டுச் செல்வதும் பெரும் அழிவின் அறிகுறிகள்தான். மேலும் தம்பி, பாண்டியர்கள் வேறு மலை குகையில் மறைந்து கொண்டு பெருத்த குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுடைய கண்ணோட்டத்தில் தப்ப முடியாதவர்கள் மிக முக்கியமானவன் நான். அதாவது நீ கலிங்கர்கள் கண்ணோட்டத்தில் சிக்கியது போல. நாம் இருவருமே இந்த நேரத்தில் எவ்வளவு முன்னறிவிப்பாக இருக்க வேண்டியவர்கள் என்பது உனக்கு புரிகின்றதா? இத்தனை பெரும் காரியங்களை உயிர்மேல் நம்பிக்கை இல்லாமல் நாம் செய்து முடித்ததற்கு என்ன பயனை கண்டோம்? பகைமையை விலை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறோம். தம்பி கருணாகரா, நாளை உன் பாராட்டு விழாவில் எதை விரும்பி கேட்க வேண்டும் என்பதை நான் உனக்கு சொல்ல தேவையில்லை. இனியும் நாம் நமக்காக எதுவும் செய்து கொள்ள தவறி விடுவோமானால் எதிர்ப்புக்கு எதிர்ப்பு, ஏமாற்றத்திற்கு ஏமாற்றம்தான். பல்லவ அரசை நாம் மீண்டும் நிறுவுவதன் மூலம் பகைமையை ஒழித்து கொள்ளுகின்றோம், பயனையும் அடைந்து விடுகின்றோம். சிந்தித்துப்பார், நன்றாக சிந்தித்துப்பார், மூளை நோவும் அளவுக்கு சிந்தித்துப்பார். ஆனால் ஒன்றை மட்டும் நான் கடைசியாக சொல்ல விரும்புகின்றேன். நம் தங்கையின் எதிர்காலத்துக்கு நாம் மிக மிக முக்கியமானவர்கள். அவள் கண்ணீர் விடுவதற்கு நீ உருவப்பட்டாலும் நான் உறுதியாக ஒருப்பட மாட்டேன். நாளைக்கு நடக்கப் போகும் பாராட்டு விழாவில் நீ எப்படி நடந்து கொள்வாயோ அதை உன் முடிவுக்கே விட்டு விடுகின்றேன். ஆனால் நான் மட்டும் இரண்டில் ஒன்று பார்த்து விடப் போவது உறுதிதான். காளிங்கராயரின் இந்த நீண்ட பேருரைகளை செவிமடுத்த கருணாகரனுக்கு எதுவும் சொல்ல தெரியவில்லை. ஒரு வகையில் அண்ணன், மறு வகையில் கடமை, ஒரு முறையில் பாசம், மறுமுறையில் பணி, ஒரு வழியில் சுயநலம், மறு வழியில் பொதுநலம். இந்த அறத்துன்பமான நிலையில் தன்னுடைய முடிவை எவ்வாறு கூறுவதென்று தெரியாமல் விழிக்கலானான் கருணாகர தளபதி. இதற்குள் இளவேணி தன் உணர்வை அடைந்திருந்தாள். அப்பொழுது அவளுடைய அண்ணன்மார்கள் எதிரே இருந்ததைக் கண்டு துணிவுடன், அண்ணா, அது யாருடைய பிணம் என்றாள். காளிங்கராயரும் அவளுக்கு துணிவூட்ட வேண்டி அரண்மனை வாயில்படியில் கொலையுண்ட கலிங்கன் என்ற ஒற்றனின் செய்தியை சுருக்கமாக கூறி தேற்றி அவளை எழுப்பி தன்னுடைய மார்பீது சாய்த்து கொண்டு தமக்காக அவள் கொண்டு வந்து வைத்திருந்த பாலை அவளுக்கே கொடுத்தார். அவளும் அதை அன்புடன் பருகினாள். இப்படியே படுத்து தூங்கம்மா, நாளை பேசிக்கொள்ளலாம் என்று கூறிவிட்டு படுக்கவும் வைத்தார். சிறிது நேரம் கழித்து அண்ணனும் தம்பியும் இரவு வணக்கத்துடன் படுக்கையை நாடினர். மனதை குழப்பிக் கொண்ட கருணாகரன் ஒரு பெருமூச்சை எழுப்பிக் கொண்டு தன்னுடைய படுக்கை அறையை நாடி சாளரங்களை திறந்து விட்டான். இரவு காற்று குளுகுளுவென வீசியது. படுக்கையில் சாய்ந்து கொண்ட கருணாகரன் தன்னுடைய அண்ணன் கூறியவற்றை அசை போடலானான். அவனுக்கு அதில் கொஞ்சமும் பொருள் இருப்பதாக தெரியவில்லை. இந்த நாடாளும் ஆசையால் இப்படி தமிழகத்தில் எத்தனை பிளவுகள்! சோழ நாடு என்று ஒன்று, பாண்டிய நாடு என்று ஒன்று, சேர நாடு என்று ஒன்று, இடையே முளைத்து இடையே மாண்ட பல்லவ நாடு என்று ஒன்று. ஒரே தமிழின் தீம் இனத்தில் இத்தனை வேறுபாடுகளா? இதை ஏன் தான் தவிர்க்க முடியாது. ஒரே அரசாட்சியின் கீழ் நம் இனம் மொழி இருந்து வருமானால் எத்தனை வளர்ச்சி பெறும். இந்த பழம்பெரும் சோழ பேரரசு ஒன்று போதாதா? அப்போது நாடு எவ்வளவு பெரியதாக இருந்திருக்கும். நமது மொழிக்கு எத்தனை மதிப்பு வழங்கப்படும். இதற்காக சேர பாண்டிய பல்லவம்தான் அழிந்தால் என்ன? இதனால் என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிடப் போகிறது? யாருடைய குடி மூழ்கிவிடப் போகிறது? எல்லாம் தமிழ் குடிகள் தாமே. சோழர்கள் எங்கிருந்தோ வந்தவர்கள் அல்லரே. ஒருவேளை சாளுக்கிய குருதியும் குலோத்துங்க சோழ சக்கரவர்த்தியின் உடலில் ஓடுகிறது என்பதால் பேதம் பார்க்க முடியுமா? தாய் தமிழச்சிதானே, இது தாய் பூமிதானே. மாவீரர் ராஜேந்திர சோழரின் திருமகள் அம்மங்கா தேவியின் தமிழுக்கே மங்காதேவியாக விளங்கியவராயிற்றே. அப்பேற்பட்ட தேவியின் வயிற்றில் பிறந்த குலோத்துங்க சோழர் நம் கால தேவர் பலரால் அறிஞர் தம்பிரான் அபயன் என்று பாராட்டப்பெற்றவர் என்றால் சக்கரவர்த்தியின் தமிழறிவுக்கு விளக்கம் வேறு தேவையா? அந்த மேதையின் பேதமற்ற நன்மை என்றோ இன்று பல வெற்றிக்கு காரணமாகி இருக்கின்றது. இதனால்தானே நானும் கலிங்கம் சென்று அவர் சொல்லி அனுப்பிய காரியத்தை செவ்வனே செய்து முடித்து வந்தேன். ஆகா, எத்தனை பயங்கரமான காரியம்! இதை சாதிக்க முடியுமா என்றுதானே முதலில் ஐயப்பட்டேன். ஆனால் சக்கரவர்த்தியின் பேராதரவு என்னை சாதித்து வெற்றி பெற செய்துவிட்டது. இந்த சாதனையின் வெற்றியை யார் மூலம் இந்த அரண்மனைக்குள் நுழைந்தேனோ அந்த அரண்மனை மதுராந்தகி தேவியார் கண்டு மகிழ கொடுத்து வைக்காத பாவியாக ஆகிவிட்டேனே. அந்த அம்மையார் இருந்திருந்தால் சாரி, அருள்மொழி நங்கை பற்றி மன வருத்தத்துடன் உயிர் நீத்திருப்பாரோ? அருள்மொழி நங்கைதான் எவ்வளவு அழகாக விளையாடி விட்டு போய்விட்டாள்.